கிங் பேட் கமாண்ட் போடுறவனை தான். ஆமா, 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 ஆமா. அது என்னத்த சொல்றது, விட்டுருங்க அந்த பேச்ச. அந்த பேச்ச மறுபடியும் மறுபடியும் பேசிட்டே இருக்கக்கூடாது. ம். Okay, okay, okay. நீங்க மேம் அப்படின்றாங்க. சிறகுகள் யாரு யாராவதுன்னா சொல்லுங்க. நான் பார்த்துக்கிறேன். Okay, okay, okay. வரவங்க எல்லாருமே வந்து அவங்கவங்கள அவங்கவங்க திருத்திக்கிட்டாவே போதும். ஓகே, ஓகே கிங் அப்படின்னு சொல்றாங்க நம்ம சிறகுகள். ஆம், சரி ஓகே. அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்க. சிறகுகள் நான் லட்டு அக்காவோட தம்பி தான் அப்படின்றாங்க. ஓ! அப்படிங்களா? Okay, okay, okay brother. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் டென்ஷன்ல அத கூட எதுவுமே கேட்கல. Sorry brother, sorry. நல்லா இருக்கீங்களா? கிங் பிரதர் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? புதுசாக வந்திருக்கீங்க நம்ம சேனலுக்கு, ஒரு சப்போர்ட் கொடுங்க. வாங்க அப்ப அனைவரும் பேசலாம். நம்ம வெற்றி பிரதர் முளைப்பாரி தூக்கிட்டு போகும்போது குரூப் ட்ரெஸ் தானே எடுத்திருப்பீங்க? இல்லை பிரதர், இல்லை இல்லை, அவங்கவுங்க ட்ரெஸ் தான். குரூப் ட்ரெஸ் எல்லாம் இல்லை நம்ம இதில். நம்ம கோயிலில் அதெல்லாம் கிடையாது. எல்லாம் பட்டு சாரி தான் கட்டிட்டு வருங்க. எல்லாம் ரிச்சாக தான் வருங்க. அதுகளுக்கு எங்கே இருந்து குரூப் சாரி எடுக்கிறது? <laughs> கிங் பிரதர் சொல்கிறாங்க, ஐயோ பரவாயில்ல மேம் அப்படின்றாங்க. Okay, okay, okay brother. அது சிலர்னால அந்த டென்ஷன், வேற ஒன்றும் இல்லை. அதை நான் தொடச்சி தூக்கி எறிஞ்சாச்சு. சரி ஓகே, ஒரு பாய் சொல்லுங்க. போயிட்டு வேலையை பார்ப்போம். சாப்பிடணும். வேலை இருக்கா என்னான்னு கேட்கணும். அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்க. டைம் இருந்தால் அப்புறம் போடுறேன் லைவு, இல்லைன்னா நைட்டு போடலாம். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பட் சிறகுகள் அவங்க மெசேஜ் பார்த்து தான் அதை ஓடி வந்தேன். Okay, okay, okay. Vetri brother, சில ஊரில் குரூப் ட்ரெஸ் போடுவாங்க. ஆமாம், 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 போடுவாங்க, பார்த்துருக்கேன் நானும். இரு இருந்தாலும் இங்கே இல்லை. இங்கே எல்லாம் அது எல்லாம் பட்டு சாரி கட்டிட்டு வரும். அதனால் அவங்க போடல குரூப் சாரியெல்லாம். நாளைக்கு போடுறேன் பாருங்களேன், போடுறேன் நாளைக்கு வீடியோ போட்டு விட்றேன் உங்களுக்கு. ஓகே பாய் சொல்கிறாங்க நம்ம வெற்றி பிரதர். ஓகே, ஓகே, அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்கள். Thank you, மிக்க மகிழ்ச்சி. லைவ் கட் பண்ண போகிறேன். மிக்க மகிழ்ச்சி. பாய் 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 பாய். எல்லாத்துக்கும் பாய்.
இவ்வளோ நேரம் வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே மிக்க மகிழ்ச்சி. அவங்க அக்கா கிங் பிரதர் சொல்கிறாங்க, அவங்க அக்கா லைவுக்கு வருவாங்க. என் அக்காவோட ஃப்ரெண்டுக்கு ப்ராப்ளம்னா விடமாட்டேன். அதான் மேம் அப்படின்னாங்க. Okay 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 brother. உங்களை மாதிரி சப்போர்ட்டர்ஸ் இருந்தாவே வந்து யாருமே வரமாட்டாங்க, உள்ளே நுழைய முடியாது. Thank you thank you brother, thank you. மிக்க மகிழ்ச்சி. வாங்க, நல்லவங்க எல்லாருமே வாங்க. நல்லா பேசலாம், நல்லதை மட்டுமே பேசலாம். Okay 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 bye ma'am சொல்கிறாங்க. Okay bye bye bye. சிறகுகள் உங்களுக்கும் பாய் சொல்கிறாங்க நம்ம king. Okay brother bye. S S three அன்பான காலை வணக்கம் அக்கா சொல்கிறாங்க. இனிய காலை வணக்கம். புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Thank you, மிக்க மகிழ்ச்சி. புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. ஓகே, லைவை கட் பண்ணலான்ட்டு இருக்கேன் நான். டைம் ஆயிடுச்சு, அதனால் அடுத்து ஒன்பது மணிக்கு லைவ் போடுவேன். ஓகே, நல்லதையுமே பேசுவோம், நல்லா நல்லாவே பகிர்வோம். கண்டிப்பாக கண்டிப்பாக, அதை தான் நானே எதிர்பார்க்குறேன். நல்லவங்க மட்டும் வாங்க, நல்லா பேசுங்க, நல்லதை மட்டுமே பேசுவோம். அக்கா நான் நான் லைக் போட்டேன் அக்கா. Okay okay okay, thank you, மிக்க மகிழ்ச்சி. உங்களை மாதிரி நாலு பேர் வந்தாவே போதும் நமக்கு. Okay brother, okay okay brother தானே நீங்கள்? எஸ்எஸ்கே பிரதர் தானே? Okay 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 okay, thank you thank you thank you. நம்ம லைவுக்கு வந்து இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Thank you thank you. Okay bye.